Welcome to LOOK AND AWARE. இது மக்களுக்கான விழிப்புணர்வு தளம். ஒவ்வொரு நாளும் கிராம மக்களுக்கான பல்வேறு விழிப்புணர்வு தகவல் நம்ம தொடர்ந்து பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அதன்படி இன்றைக்கி நான் உங்க கூட ஷேர் பண்ணிக்க போகிற விஷயம் என்ன அப்படின்னா, விரைவில் நம்ம உள்ளாட்சி தேர்தலுக்கான பதவிக்காலம் வந்து முடிய இருக்குது. 9 மாவட்டங்களை தவிர்த்து மற்ற மாவட்டங்களுக்கு 5 வருஷம் முழுமையாக முடிகிற இந்த நிலையில் எல்லாரும் கேட்குற கேள்வி, எல்லாருக்கும் ஒரே நேரத்தில் election நடக்குதா, இல்லைனா 9 மாவட்டத்தை மட்டும் விட்டுட்டு நடத்துகிறாங்களா, இல்லை மற்ற மாவட்டங்களை ஹோல்ட் ஆன் பண்ணி 9 மாவட்டத்தோட சேர்த்து நடத்துகிறாங்களா? இப்படிப்பட்ட ஒரு சூழலில் தமிழ்நாடு மாநில தேர்தல் ஆணையம் பார்த்திங்கன்னா ஒரு சர்க்குலரை வந்து வெளியிட்டிருக்காங்க. முக்கியமான தகவலாக நம்ம அதை பார்க்கப்படுது. இந்த இடத்துல எல்லா மாவட்டத்துக்குமா 9 மாவட்டத்துக்குமா அப்படின்னு ஒரு நிலைப்பாடு வரும்போது சொல்லியிருக்க ஒரு விஷயம், இந்த மாநில தேர்தல் ஆணையம் வெளியிட்டிருக்க ஒரு அறிவிப்பானை செப்டம்பர் 5 வெளியிட்டிருக்காங்க. பெறுநர் பொறுத்த வரைக்கும் அனைத்து மாவட்ட தேர்தல் அலுவலர்களுக்கும் இதை வந்து கொடுத்துருக்காங்க. 9 மாவட்டம் நீங்களாக அப்படின்ற வார்த்தை மென்ஷன் பண்ணலை. பட் எப்படி இதை கையாளுவாங்க அப்படின்றத கவர்மெண்ட்டை பொறுத்து தான் இருக்குது, கவர்மெண்ட்டுடைய கொள்கை முடிவுகளை பொறுத்து இருக்குது. பட் ஆனால் இந்த அறிவிப்பானை எதுக்காக சொல்லியிருக்காங்க அப்படின்னா, 5 வருஷம் பதவிக்காலம் முடிகிறதுனால எல்லா பகுதியிலையும் இருக்கிற நம்ம அந்த வாக்குப்பெட்டிகளை வந்து சுத்தம் செய்து பழுதுகளை நீக்கி சரி பார்த்து தேர்தலுக்கு வந்து தயார் நிலையில் வச்சுக்கோங்க அப்படின்ற அறிவுரையை வந்து மாநில தேர்தல் ஆணையம் வந்து வழங்கியிருக்காங்க. அப்படி அதில் என்னென்ன விஷயம் சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஊரக உள்ளாட்சி அமைப்புக்கான எதிர்வரும் சாதாரண தற்செயல் தேர்தல்களை முன்னிட்டு தேர்தலுக்கு தேவையான அனைத்து வகையான வாக்குப்பதிவு பொருட்களையும் தயார் நிலையில் வைப்பது மிகவும் அவசியமானது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதில் வாக்குப்பதிவுக்கு பயன்படுத்தும் வாக்குப்பெட்டிகளை தயார் நிலையில் வைக்கணும். எனவே ஊரக உள்ளாட்சி தேர்தலுக்கு பயன்படுத்தப்படும் அனைத்து வகையான வாக்குப்பெட்டிகள், பேலட் பாக்ஸஸ்லாம் பார்த்திங்கன்னா தற்போது தரம் மற்றும் அதோட நிலையை வந்து மாவட்ட ஆட்சியர் நேர்முக உதவியாளர் வளர்ச்சி நேரடியாக வாக்குப்பெட்டிகள் இருப்பு வைக்கப்பட்டுள்ள இடங்களுக்கு சென்று ஆய்வு செஞ்சு அதோடைய தன்மைகளை ஆராய்ஞ்சு, அதாவது வாக்குப்பதிவுக்கு பயன்படுத்தும் வகையில் நல்ல நிலையில் இருக்கா, கொஞ்சம் அது பழுதடைந்திருந்தால் கூட அதை சரி செய்வதற்கான வாய்ப்பு இருக்கா, இது மாதிரியான விஷயங்கள்லாம் வந்து சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி முழுசாக வந்து அது பாதிப்புக்குள்ளாக இருந்ததுன்னா அதை வந்து எடுக்க சொல்லியும் பிரிக்க சொல்லியும் சொல்லியிருக்காங்க. வாக்குப்பெட்டியில் உள்ள சிறிய பழுதுகளை சரி செய்வதற்கு மற்றும் சுத்தம் செய்து எண்ணெயிடும் பணிக்கு செலவு மதிப்பீடாக வாக்குப்பெட்டி ஒன்றுக்கு அதிகபட்ச ரூபாய் 21 ரூபா வந்து ஒதுக்கியிருக்காங்க. இது ஒரு சர்க்குலர் வழியாக கொடுத்துருக்காங்க. அடுத்து பார்த்திங்கன்னா, மேற்படி தரம் பிரித்து வைக்கப்பட்டிருந்த வாக்குப்பெட்டிகளை கீழ்காணும் அறிவுரையின்படி எதிர்வரும் தேர்தலுக்கு வந்து தயார் நிலையில் வைக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. வாக்குப்பெட்டிகளை வந்து நல்லா சுத்தம் பண்ணி முறையாக எண்ணெயிட்டு வைக்கணும், தயார் நிலையில் வைக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சிறிதளவு பழுது இருந்ததுன்னா அதை சரி பண்ணிக்கணும் அப்படின்ட்டும் சொல்லியிருக்காங்க. பயன்படுத்த இயலாதவை திருப்பி திருப்பியும் சொன்ன விஷயங்கள் தான் வருது. அதே மாதிரி மேற்புற உட்பகுதியில் உள்ள அந்த ஸ்ப்ரிங்கு இது மாதிரி விஷயங்கள்லாம் பார்த்துக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. துருப்பிடிச்சிருந்ததுன்னா அதை உப்பு காகிதம் போட்டு தேய்ச்சி அதை ப்ராப்பராக கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. வாக்குப்பெட்டிகளில் வர்ணம் பூசிய பின் லாக்கிங் சிஸ்டம் சரியாக இயங்கும் வரை உறுதி செய்து கொள்ளணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மேலும் வாக்குப்பெட்டிகளை பிற துறைகளுக்கு மற்றும் பிற மாவட்டங்களுக்கு மற்றும் பிற மாநிலங்களுக்கு கடன் அடிப்படையில் வந்து வழங்கப்பட்டிருந்தால், ஏதாவது நேரடி தேர்தலுக்காகவோ அல்லது மறைமுக தேர்தலுக்காகவோ நம்ம வந்து பாக்ஸ் ஏதாவது கொடுத்துருந்தோம் அப்படின்னா அதெல்லாம் வந்து நீங்கள் திரும்ப அந்தந்த மாவட்டத்துக்கு வந்து கொண்டு வரதுக்கான முயற்சிகளை வந்து எடுங்க அப்படின்ட்டு இப்போ இருக்க செயலர் பாலசுப்ரமணியம் அவர்கள் வந்து தெரிவிச்சிருக்காங்க. இந்த நேரத்தில் கூடுதலாக சொல்லிக்க வேண்டிய விஷயம் என்னென்னா, எல்லாருடைய எதிர்பார்ப்பாக இருக்குது. ஆல்ரெடி மக்கள் பிரதிநிதியாக இருக்கிறவங்களுக்கும் சரி, மக்கள் பிரதிநிதியாக வரவங்க அப்படின்றவங்களுக்கும் இந்த election பற்றியான எதிர்பார்ப்பு இருக்குது. மக்கள் பிரதிநிதியாக இருக்கிறவங்களுக்கு 9 மாவட்டங்களை தவிர்த்து இருக்கிற மக்களுக்கு அக்டோபர் 2ன்றது நடக்க போகிற முக்கியமான கிராம சபையாக கருதப்படுது. ஆகையால் இது வரைக்கும் நீங்கள் என்னென்ன சாதனைகளை செஞ்சுருக்கீங்களோ அதை மக்களுக்கு வந்து நீங்கள் அடுத்த வாட்டி எலெக்ஷனுக்கு வந்தாலும் சரி, இல்லை வரலனாலும் சரி, அதை தெரியப்படுத்துறதுக்கு அக்டோபர் 2 கிராம சபையை பயன்படுத்திக்கோங்க அப்படின்றத தெரிவிச்சுக்கிறேன். அதே மாதிரி மக்கள் பிரதிநிதியாக வரணும்னு நினைக்கிறவங்களுக்கும் நீங்கள் வந்து ஜஸ்ட்டு எடுத்தோம் கவுத்தோம் நம்ம நின்று ஒன்றும் பண்ண முடியாது. மக்களை புரிஞ்சிக்கணும், மக்களோட மனநிலையை புரிஞ்சிக்கணும். ஆகையால் அக்டோபர் 2 கிராம சபையில் பார்ட்டிசிபேட் பண்ணுறதுக்கு முயற்சி செய்யுங்க. முன்னால் இருந்த பஞ்சாயத்து தலைவர் என்னென்ன பண்ணியிருக்காங்க, அவங்களுடைய அக்கௌண்டபிலிட்டி, டிரான்ஸ்பரன்சி இதெல்லாம் கரெக்டாக இருக்கான்ற ஒரு விஷயத்த மக்கள் தளமான கிராம சபையில் வந்து பார்க்கணும் அப்படின்றத தெரிவிச்சுக்கிறேன். மேலும் இன்னொரு விஷயம் என்னென்னா, நம்ம LOOK AND AWARE சார்பாக புது இனிஷியேட்டிவ் ஒன்று எடுத்திருக்கோம். ஆல்ரெடி நிறைய பேருக்கு தெரிஞ்சது தான். இப்போ இந்த எலெக்ஷனில் கண்டெஸ்ட் பண்ணணும்னு நினைக்கிறவங்க பெருசாக தேர்தலுக்கான செலவெல்லாம் இல்லாமல், அல்லது அந்த செலவை குறைக்கிற விதத்தில், அல்லது மக்களுக்கு என்ன மாதிரியான விஷயங்களை முக்கியமாக கொடுக்கணும் பண்ணணும் அப்படின்ற ஒரு விஷயத்தில் மக்கள் பிரதிநிதியை விட அங்கே வந்து அறிவார்ந்த மக்களுடைய அவசியம் எவ்வளோ இருக்குது அப்படின்றத பற்றி நம்ம செப்டம்பர் 14லேருந்து ஆன்லைன் கோர்ஸும் ஒன்று நம்ம நடத்துகிறோம். சனிக்கிழமை சனிக்கிழமை 7 மணிலேருந்து 8:30 மணி வரைக்கும் இரவு நேரங்களில் 5 வாரம். ஆகையால் அந்த டீட்டெயில்ஸ் பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா இந்த வீடியோவையும் நீங்கள் பார்க்கலாம். சப்போஸ் உங்களுக்கு தெரிஞ்சவங்க யாராவது local body எலெக்ஷனில் நிற்க போகிறாங்க, இல்லை ஆல்ரெடி நின்று இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கும் இந்த தகவலை நீங்கள் கொண்டு போய் சேர்க்கலாம் அப்படின்ற ஒரு விஷயத்தை தெரிவிச்சுக்கிறேன். மேலும் விவரங்களுக்கு 9087802435 நம்பருக்கு கால் பண்ணலாம். மகிழ்ச்சி, நன்றி.